வணக்கம். நேற்றைய தினம் இலங்கையில் பதிவான ஒரு சில முக்கிய செய்திகளைத்தான் இந்த காணொலியில் நாங்கள் சுருக்கமாக பார்க்க போகின்றோம். ஆகவே நாங்கள் வீடியோக்குள் போகலாம். முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற செய்தி என்னவென்றால், நேற்றைய தினம் பதிவாக இருந்த செய்தி, எதிர்வரும் 3ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய மகன் யோஷித ராஜபக்ஷ சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். சட்டவிரோதமாக பெறப்பட்ட சொத்துக்கள் குறித்த ஒரு விசாரணைக்காகத்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ஷ அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே புது வருடத்தில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாவது மாதத்திலே முதலாவது வெள்ளிக்கிழமை 3ஆம் தேதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி என்றே கூறலாம் அழைக்கப்படுகின்றார் யோஷித ராஜபக்ஷ. ஆகவே அன்றைய தினம் அவர் விசாரணைகள் பின்னர் வாக்குமூலம் பெறப்பட்டு மீண்டும் திருப்பி அனுப்பப்படுவாரா அல்லது ஏதேனும் தகவல்கள் விவரங்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர் கைது செய்யப்படுவாரா அல்லது என்ன நடக்கும் என்று எங்களுக்கு சொல்ல முடியாது. அவை இது தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் அன்றைய தினம், அதாவது எதிர்வரும் 3ஆம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்பாக, சிஐடிக்கு முன்பாக இருந்து நாங்கள் உங்களுக்கு முழுமையான விவரங்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே அன்றைய தினம் எங்களோடு இணைந்திருங்கள் இந்த விடயம் தொடர்பான முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள. அதே போல் கடந்த காலங்களிலே இலங்கையில் இடம்பெற்ற ஒரு சில பாரிய மோசடிகள், கொலை சம்பவங்கள் உடன் தொடர்புடைய முக்கியமான அமைச்சர்கள் 5 பேரை பற்றிய விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு அனுர அரசாங்கம் இப்பொழுது தயாராகி வருகின்றது. அது சம்பந்தமான ஒரு சில தகவல்களும் அண்மை நாட்களிலே வெளிவர தொடங்கியது. ஆகவே அந்த புது வருடத்திலே இந்த பாரிய மோசடிகள், கொலை சம்பவங்களுடன் தொடர்புடைய அமைச்சர்களுடைய பேர் விவரங்கள் வெளியேறும். அதே போல அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த விசாரணைகளும் துரிதப்படுத்தி அவர்களுக்கான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். இதேவேளை மற்றொரு செய்திதான், நேற்றைய தினம் பிபில பிரதேசத்தில் வைத்து, அதுள்ள பிபில பிரதேசத்தில் வைத்து மனுஷ நாணயக்கார, முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணம் இவர் கைது செய்யப்படுவதற்கு என்று பார்த்தா, பின்லாந்து நாட்டுக்கு தொழில் வாய்ப்பு பெற்று அனுப்புவதாக கூறி 40 லட்சம் ரூபாய் அவர் கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அந்த 40 லட்சம் ரூபாயில் 30 லட்சம் ரூபாய் இவர் மோசடி செய்தது அம்பலமாகி இருக்கின்றது. இதை உறுதிப்படுத்திய பின்னர் குற்றத்தடுப்பு பிரிவினர் இவரை கைது செய்து இப்பொழுது விளக்கமறியலில் அடைத்திருக்கிறார்கள். இவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அதன் பின்னர் அங்கு என்ன கிடைக்கும் தீர்வு கிடைக்கும் என்று தான் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆகவே இப்பொழுது அடுத்தடுத்து இந்த மாதிரியான நிறைய ஊழல்கள், கடந்த நாட்களில் இடம்பெற்ற ஊழல்கள், மோசடிகள் வெளிவர தொடங்கியிருக்கின்றது. பழைய மூடி மறைக்கப்பட்ட விசாரணைகள் நிறைய இப்பொழுது வெளிவர தொடங்கியிருக்கின்றதாகவே புது வருடம் 2025 வருடத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவருடைய தலைமையில் இருக்கின்ற இந்த அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கைகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கும் என்றும் இணையவாசிகள் நம்பி வருகின்றார்கள். ஆகவே எது எப்படி இருப்பினும் மக்கள் எதிர்பார்த்த நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அவை இடம்பெற்றால் நிச்சயமாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை மேலும் மேலும் அதிகரிக்கும் என்று தான் கூறக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் புது வருடத்திலே இந்த அரசாங்கத்தின் நகர்வுகள், நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று. இலங்கை நாட்டில் வந்து தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனைன்னு சொன்னா இந்த போதை பொருள் பிரச்சனையை சொல்லலாம். காரணம், இந்த போதை பொருளால நிறைய அச்சுறுத்தல்கள், மரணங்கள், இழப்புகள் இவ்வாறு தொடர்ச்சியாக இருக்குது. அங்கங்கு பார்க்கும்போது இடம்பெறுகின்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு பின்னால இந்த போதைப் பொருள் வர்த்தகம் தான் பிரதானமாக இருப்பதை எங்களால் கடந்த நாட்களில் அவதானிக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் ஜனாதிபதிக்கும் விமான நிலைய பிரதானிகள், அதே போல் குடிவரவு குடியகழ்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி செயலகத்திலே ஒரு முக்கிய கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே நாட்டுக்கு கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகின்ற இந்த போதைப் பொருள் எப்படி வருகின்றது, எப்படி கடத்தப்படுகின்றது, கண்ணை மூடிவிட்டு எப்படி நாட்டுக்குள் இந்த போதைப் பொருள்களை கொண்டு வருகிறார்கள் என்பது குறித்து ஒரு ஆலோசித்திருக்கிறார்கள். இது பற்றி அதே போல் இதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னவென்பது குறித்தும் நேற்று இந்த கூட்டத்திலே முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது. தான் போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் நாட்டிற்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம் சுங்க திணைக்களத்திற்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து இதன் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே நடக்க வேண்டிய ஒரு விடயம் தெரியுமா? நாட்டுல நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியதான் இந்த போதைப் பொருள் வர்த்தகம் முற்றாக ஒழிக்கப்படணும். இதனால இதில் உள்ளே மாட்டிக்கொண்டிருப்பவர்களை, சிக்கி இருப்பவர்கள், இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் சிக்கி தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருப்பவர்கள் மீண்டும் வரணும், சமூகத்துக்கு மீண்டும் ஒரு சுதந்திரமாக நல்லபடியாக நல்ல முறையில் வாழ்வதற்கான ஒரு சூழல் உருவாக வேண்டும் என்று தான் அனைவருமே எதிர்பார்க்கின்றார்கள். இதனால் பல குடும்பங்கள் இன்று அனாதரவாக்கி இருக்கிறது. ஆகவே இது குறித்தான் நேற்றைய தினம் இந்த கூட்டத்திலே முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது. அதே போல் ஜனாதிபதி ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கூட்டத்தில் என்னவென்று பார்த்தால், தற்போதுள்ள, அதாவது இந்த விமான நிலையத்தில் இருக்கிற தற்போதுள்ள ஸ்கேன் இயந்திரங்களுக்கு பதிலாக மேம்படுத்தப்பட்ட நவீன ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனங்கள் ஊடாக நடக்கின்ற கடத்தல்களை தடுப்பதற்கு நடைமுறை சாத்தியமான புதிய செயல்முறை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி இந்த பிரதானிகளுக்கு கூறியிருக்கின்றார். அதே போல் நாட்டு மக்கள் மத்தியில் சுங்கம் தொடர்பில் தற்போது காணப்படும் தவறான புரிதல்கள் களையப்பட வேண்டும் எனவும் அதற்கான கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இதன் போது ஜனாதிபதி வலியுறுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த கூட்டத்தின் பின்னர் இது சம்பந்தமான அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதானிகள் நிச்சயமாக ஜனாதிபதியினுடைய அந்த விடயங்களை கேட்டு அதற்கேற்றாற்போல் செயற்பட்டு இனிவரும் நாட்களில் சற்று கடுமையான முறையில் அவர்கள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்வார்கள் என்று நம்புகின்றோம். பார்க்கலாம், அது குறித்தும் நாங்கள் அவதானம் செலுத்துவோம். காரணம், ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக எங்களுடைய கடமையும் இருக்கின்றது. இந்த போதைப் பொருளை தடுப்பது, கட்டுப்படுத்துவது என்ற வகையில் நாங்களும் அதற்கு சரியாக செயற்பட வேண்டும் என்று நாங்களும் கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போற செய்தி என்னவென்று பார்த்தா, கடந்த 3ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி, 3 வாரங்களுக்கு முன்னதாக இடம்பெற்ற ஒரு சோக சம்பவம் தான். கொழும்பு கிறிஸ்கட் தொடர்மாடி குடியிருப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கு 7வது மாடியிலிருந்து ஒரு வெளிநாட்டவர், ஒரு ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர், 51 வயது அவருக்கு, கெலோப் அலெக்சாண்டர் என்ற ஒரு நபர் தான் 7வது மாடியிலிருந்து குதித்து அவர் உயிரிழக்கின்றார். அந்த காணொளி வந்து சமூக வலைத்தளங்களிலே மிகவும் வைரலானது. காரணம், அவரை காப்பாற்ற போலீசார் நிறைய பேர் முயற்சித்தும் கூட அவரை பிடித்தும் கூட அவரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் பாய்ந்து தற்கொலை செய்து கொள்ளும் ஒரு காட்சியை தான் எங்களுக்கு அந்த காணொலியில் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கிற நிலையில் இது குறித்து நாங்கள் lankasri நாங்கள் உடனடியாக கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கு உண்மையிலே என்ன நடந்தது என்பது குறித்து நாங்கள் போலீசாரிடம் விசாரித்த பொழுது அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த நபர் சற்று மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர், மனநோயாளி ஒருவர். அவர் நிறைய அதிகமாக சத்தமோட்டிருக்கின்றார். அந்த 7வது மாடியிலிருந்து கத்தி கூச்சலிட்டிருக்கின்றார். ஆகவே அந்த இடத்திற்கு போலீசார் சென்று அவரை பிடிக்க முற்பட்ட போது அவர் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார் என்று தான் போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இது இப்படி இருக்கும் நிலையில் அமைதியாக இருந்து, ஆனால் நேற்றைய தினம் இந்த இறந்த நபருடைய கெலோப் அலெக்சாண்டர் இறந்த நபருடைய சகோதரர்கள், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் கொழும்பிலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் நிறைய விடயங்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் கூறிய கருத்து, யார் இந்த கெலோப் அலெக்சாண்டர் என்று பார்த்தால், இலங்கையில பிறந்து ஆஸ்திரேலியாவுக்கு சின்ன வயதிலேயே சென்றவர்கள் தான் இவர்கள். இந்த அலெக்சாண்டரும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும். ஆகவே அவர்கள் மிகவும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள். ஆஸ்திரேலிய நாட்டில் வசித்து இலங்கைக்கு நிறைய உதவிகளை செய்ய வேண்டும், இலங்கையில் கஷ்டப்படும் மக்களுக்கு தேவை இருப்பவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே, அதே போல் இலங்கையின் மொழியை படிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் ஆசையிலே மீண்டும் இலங்கைக்கு வருகை தந்து இந்த கிறிஸ்கட் கோட், அதாவது 7வது மாடியில் தான் அவர் வசித்து வந்திருக்கின்றார் தற்காலிகமாக. இந்த நிலையில் தான் நிறைய சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த ஒரு நபர் எனவும் இந்த அலெக்சாண்டருடைய சகோதரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் இந்த நேற்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில். இதன் போது இவர்கள் கூறுகிறார்கள், அலெக்சாண்டர் வந்து தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு அவர் முடிவுகள் எடுப்பவர் அல்ல. தற்கொலை செய்து கொள்ளும் அவருக்கு எந்த பிரச்சனைகள் இருக்கவில்லை. ஆனால் இது வந்து கொலையாக இருக்கலாம். ஆகவே இது சம்பந்தமான ஒரு சரியான விசாரணை நடக்க வேண்டும் என்று அலெக்சாண்டருடைய குடும்பத்தினர் கேட்டிருக்கின்றார்கள். அதாவது அலெக்சாண்டர் சற்று மன உளைச்சலில் அந்த நேரம் இருந்திருந்தாலும் கூட அவர் மன உளைச்சலில் தான் கூச்சலிட்டிருப்பார், சத்தம் போட்டிருப்பார். ஆனால் அவர் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை. போலீசார் அன்று அந்த காணொலியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த போலீசார் அவங்க வந்து கதவை உடைத்து பலவந்தமாக உடைத்து உள்ளே சென்றது வந்து ஒரு சட்டத்துக்கு முரணானது என்று இந்த குடும்பத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இப்படி சென்று அவரை பிடித்து தான் தள்ளியதாக குடும்பத்தார் தெரிவிக்கின்றார்கள். அந்த ஊடக சந்திப்பை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
I am Gannon Alexander. I'm Caleb's brother. Just want to address myself, to say that my brother was an innocent man. And what has happened to my brother at this moment was they were illegally, they broke into my brother's apartment. They actually hassled him. They made him confused. And this was a murder. My brother has been murdered. He has been murdered because they illegally entered, broke into his door, confused him, had an argument in the lounge, and that's what has happened. And nobody gives a right to anybody to break into anybody's premises. No matter where, if it's a house or an apartment, nobody has the right to break in. Nobody has a right to break into anybody's home. So he was hassled, illegally broke in, and he was murdered. And I'm asking the president, please, I'm begging you, I don't want this happening to any other family, or no other family needs to go through what we are going through at the moment. And I'm asking the public too, please, have a good look at this video and see what has happened. And I don't want any other family or anybody to go through. We love Sri Lanka. Sri Lanka is our home, and we have served Sri Lanka. But now we still love Sri Lanka, but I don't want any family or anybody to go through what my family is going through. So please, let justice happen in this matter. Thank you very much.
இப்படித்தான் இந்த அலெக்சாண்டருடைய குடும்பத்தினர் சகோதரர்கள் ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இது தற்பொழுது ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இது தற்கொலை செய்து கொள்ளும் நிலையில் தான் அந்த காணொலியில், அந்த வைரலான காணொலியில் அனைவருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் குடும்பத்தினர் இப்படி சொல்வது சற்று பிரச்சனையை கிளப்பும் வகையில் தான் இருக்கின்றது. ஆக மீண்டும் இது சம்பந்தமான விசாரணைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கொள்ளுப்பிட்டி போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை துரிதப்படுத்துவார்கள் நம்புகின்றோம். நாங்களும் இது குறித்து அவதானம் செலுத்தி வருகின்றோம். நாங்கள் மீண்டும் போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கு உண்மையிலே என்ன நடந்தது என்பது குறித்து இவர்கள் கூறிய இந்த கருத்துக்கள் விடயங்களை வைத்து பார்க்கும்போது உண்மையிலே அவர் தள்ளப்பட்டாரா அல்லது அவர் தவறுதலாக விழுந்தாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்து நாங்களும் தேடி பார்க்கவிருக்கின்றோம். அது தொடர்பாக ஒரு தனியான காணொலியை நாங்கள் விரைவாக செய்து உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். நாளைய தினமே நாங்கள் கொள்ளுப்பிட்டி போலீசுக்கு சென்று இது குறித்த சம்பந்தங்களை திரட்டுவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இதைத்தான் நேற்றைய தினம் பதிவான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றது. இதே போன்று நாளைய தினமும் இன்றைய தினத்தில் பதிவான முக்கிய செய்திகளை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வர தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.